வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் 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 நீங்கள் ட்ரெயல் நம்பர் பார்த்தரலாம் ஃபஸ்ட் ட்ரைல நம்பர் நானூற்றி பதினாலு எட்டுநூத்தி முப்பத்தி எட்டு செகண்ட் ட்ரைல் மாதிரி இரநூத்தி எண்பத்தி ஒன்பது சைபர் எண்பத்தி ஏழு ட்ரெயல் நம்பரை ஐச்சி கெஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு இரநூத்தி இருபத்தி ஆறு இரநூத்தி இருபத்தி ஆறுக்கு இன்றைக்கி நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் தில்லுக்கு திட்டாக கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி நமக்கு போர்டு மாறாமல் ஒரு ஆறாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போட பார்த்து சி போல் ஆறாம் நம்பர் வச்சு பின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த நம்பர் வந்து மிகவும் மேட்ச் ஆகலை நம்ம ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம் ஆனால் ஏ போர்டில் வந்து மேட்ச் பண்ணியிருந்தேன் அது வந்தது வந்து சி போல வந்துருந்துச்சு இன்னைக்கு இரநூத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு சி போர்டில் உட்காந்துருச்சு ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பத்தொம்பது நாளாக ஓப்பன் ஆக போயிடுச்சு இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சி ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஏபிபிசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி போயிடுச்சு இரநூத்தி இருபத்தி ஆறு சொல்லிட்டு நம்ம ஆறாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம் எண்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு அறுபத்தி மூணு அறுபது சைபர் ஆறு அப்படிங்கிற மாதிரி ஆறாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணோம் ரெண்டாம் நம்பர் வந்து டபுள்ஸ் வந்ததுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே நமக்கு மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் சைபர் கொடுத்துருந்தோம் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக தில்லுக்கு திட்டாக கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரியே ஒரு அற்புதமான வெற்றி இன்றைக்கி இரநூத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு ஆறாம் நம்பர் நமக்கு சி சிபோர்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட்டு கூட பார்த்து நீங்கள் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மல்த்ரீ அடிச்சிட் கொடுத்திருந்தோம் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணியிருக்கலாம் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு இரநூத்தி இருபத்தி ஆறுன்னு அடித்தாங்க அதில் பிசி வந்து இருபத்தி ஆறு நம்ம கொடுத்தது ஒரு முப்பத்தி ஆறு ஜஸ்ட் மிஸ்ஸு இங்கே ஒரு வந்து பார்த்திங்கன்னா சைபர் ஆறு இங்கே ஒரு எண்பத்தி ஆறு ஓகேங்களா இன்றைக்கி பொறுத்தவரை நமக்கு பிசி மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டூர் தமிழாக கேரளா ஆற்றி இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காரணியா பிளஸ் ஐநூற்றி எழுபது ட்ராப் பண்ண கெசிங்ஸ் பார்த்துட்டுருக்கோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் பட்டனை மறக்காம அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைல் ஃபோன் இல்லைனா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பதில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படுவது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஆறு வந்து இருபத்தி ஏழு நாள் எட்டு வந்து பதினாலு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு பிபோல் எட்டு வந்து முப்பத்தெட்டு நாள் நாலு வந்து இருபத்தொரு நாள் மூணு வந்து பன்னெண்டு நாள் ஒன்பது வந்து பதினொன்று நாள் ஆகுது பிபோலில் ஒரு மூணு அல்லது ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு சி போர்டில் மூணு வந்து முப்பத்தேழு நாள் எட்டு வந்து இருபத்தி நாள் ஒன்று வந்து இருபது நாள் ஏழு வந்து பதினெட்டு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு எட்டு அல்லது மூணா நம்பருக்கு வாய்ப்பு இது தான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஐம்பது ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு சைபர் அஞ்சு சைபர் ஒம்பது சைபர் ஆறு அறுபது தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தவங்க வாய்ப்புன்றது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசீங்களா உங்களோட கசிங்கி என் கெசிங்கி மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் மைட் டார்கெட்டில் ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு சைபர் ஒம்பது தொண்ணூறு சைபர் ஆறு அறுபது அப்படின்னு கொடுத்துக்கிறோம் இந்த டார்கெட்டை நம்ம கொடுத்துக்கூடிய எங்களும் கணக்கில் வருது அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸிங் மட்டும் பாருங்கள் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஸ் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப்பே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூப் வர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற ஒரு பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினால் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா டிரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்களா மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்தோம் தான் இன்னைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அஞ்சாறு நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் ஆல்போர்டில் அஞ்சு சைபர் நம்ம மேட்ச் பண்ணுறோம் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிற செக் பண்ணி எடுத்துக்கோங்க நம்ம எப்படி எடுத்தாலும் அஞ்சு சைபர் தான் மேட்ச் ஆகுது அப்படி இருக்கும் பொழுது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆள் போல் அஞ்சு வருதில் சைபர் வருதான்னு சொல்லி பாருங்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸியை மட்டும் பாருங்கள் நண்பர்களில் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நமக்கு கிடைச்சிருக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஆறாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி ஆறு வளரணும் ஒன்பது நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது நமக்கு பிசியில் இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போல மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் தில்லுக்கு திட்டம் பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மரம்பு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒன்பது ஆறு நான் பிசியில் கொடுக்குறேன் இது கெஸிங் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆச்சு நான் மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தரோம் இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட் தொள்ளாயிரத்தி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி அஞ்சு நூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபது நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நூற்றி தொண்ணூறு ஐநூற்றி தொண்ணூற்றாறு ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஸோ ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அந்த த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க எனக்கு கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே அதனால லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோட் பை பண்ணோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்களும் போட்டுக்கோங்க சூப்பராக நம்பலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பெற்றுக்கிற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ